வணக்கம் அன்பர்களே, ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. அன்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நம்ம பர்ஸில் பணம் எப்போதுமே நிறைந்திருக்க சில அமானுஷ்ய பரிகார முறை நிறைந்திருக்க நிறைய முறைகள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் மொத்தம் அஞ்சு பார்ட் இருக்குது, அஞ்சு விதமான பரிகாரம் இருக்குது. முதல் ரெண்டு பகுதியை பா விஷயத்தை இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். அடுத்த வீடியோ வந்து அடுத்த பார்ட் வந்து நெக்ஸ்ட் இதில் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? ரொம்பவே எளிமையான பரிகாரம், ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரம் நண்பர்களே. இதை வந்து கற்றுக்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய காசு செலவு பண்ணி நிறைய கிளாஸ்லாம் போய் கற்றுக்குறாங்க. உங்களுக்காக, நம்ம நேயர்களுக்காக இந்த விஷயத்தை உங்களுக்காகவே நான் ஃப்ரீயாகவே இந்த இடத்துல நம்ம இந்த விஷயத்த சொல்லித்தரோம். சில சூட்சமமான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே வந்து நம்மக்கிட்ட இருக்க பணம் வந்து தேவையில்லாத செலவுகள் போகாமையும் பணம் ஈர்க்கிறதுக்கான சில விஷயங்களும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? முதல்ல பர்ஸு வந்து ஊதா அப்படி இல்லைன்னா பச்சை நிறமாக இருக்க வேண்டும். சரிங்களா? இந்த ரெண்டு கலரில் தான் நீங்கள் பர்ஸை வாங்கணும். ஊதா கலரில் வாங்குங்க, அப்படி இல்லைன்னா பச்சை கலர் பர்ஸு இருந்தால் வாங்குங்க. தோல் பர்ஸுகளால் கண்டிப்பாக நன்மை கிடையாதுங்க. லெதர் அல்லாத பர்ஸுகளை நீங்கள் உபயோகிக்கவும். இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் லெதர் இல்லாத பர்ஸுகள் இருக்க தான் செய்து நீங்கள் அந்த பர்ஸுகளை தேடி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். மிக முக்கியமாக வாரம் ஒரு முறை பர்ஸை சுத்தம் செய்து வேண்டாத காகிதங்கள், குப்பைகள் போன்றவற்றை அகற்றவும். பர்ஸில் வந்து இந்த தேவையில்லாத குப்பை, டிக்கெட்டு, அப்புறம் வந்து இந்த கார்டு ஸ்வைப் பண்ண பில்லு, இந்த மாதிரி ஏதாச்சும் நோட் பண்ணி வச்சுருக்க இந்த காகிதங்கள் இதெல்லாமே வந்து சேரக்கூடாது பர்ஸில். முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ எடுத்து பர்ஸை சுத்தமாக வச்சுக்கோங்க. அப்படி முடியாதவங்க வாரத்துக்கு ஒரு முறை சண்டே வீட்டில் இருக்கும்போது அதை எடுத்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பெண்களுக்கும் இந்த பரிகார முறை அப்ளிகபிள் தான். ஸோ பெண்களும் அவங்களுடைய பர்ஸில் இது மாதிரி சுத்தமாக வச்சுக்க பாருங்கள். பர்ஸில் வந்து எப்போதுமே ஒரு துளசி இலை, சிறு லவங்கப்பட்டை வைத்திருந்து அதை வாரம் ஒரு முறை புதிதாக மாற்றி வர பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? லவங்கப்பட்டை உங்கள் வீட்டு கிச்சன்லேயே இருக்கோங்க, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அப்புறம் வந்து துளசி இலை, துளசி இலை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு இலை பறித்து ஒரு லவங்கப்பட்டையும் இதையும் சேர்த்து ஒரு பேப்பரில் சுருட்டி அதை வந்து அந்த பேப்பரை வச்சுக்கோங்க. பேப்பரில் வைக்கும்போது பேப்பர் வந்து இந்த நியூஸ் பேப்பர் அந்த மாதிரிலாம் எடுத்து வைக்காதம வெள்ளை காகிதம், ஓகேங்களா? பியூர் ஒயிட்டில் இருக்க பேப்பரில் தான் நீங்கள் இதை செஞ்சு மடித்து வைக்கணும். இந்த ரெண்டு பொருட்களுக்குமே வந்து தன ஆகர்ஷண சக்தி அதிகமாக உள்ள இந்த ரெண்டு பொருட்கள். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தா பணம் ஈர்ப்புக்கு வந்து அது ரொம்பவே உதவியாக இருக்கும். சரி, ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பார்ட் நண்பர்களே. இதை நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சாங்க. இதுக்கு அடுத்தது இப்போ ரெண்டாவது விஷயத்த சொல்ல போகிறோம். பர்ஸில் பணம் எப்போதும் நிறைந்திருக்க தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த முறையை வந்து ஒன்றை கடைபிடிப்போர் இப்போது ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ அடுத்தது வந்து இது பாருங்கள். இப்போ பிக்சரில் பார்க்குற மாதிரி கொடுக்கப்பட்டுள்ள பணவிரவிற்கான இந்த சிம்பிள் இருக்குல்ல, இந்த இந்த பண இந்த சிம்பிள் இருக்குது பாருங்கள். இந்த சிம்பிளை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிறிய ஒரு வெள்ளை தாளில், ஓகே, பேப்பரில் அதை உங்களின் பர்சில் பணப்பெட்டியில் வைத்து தினசரி எடுத்து ஐந்து நிமிடங்கள் பார்த்து வரலாம். பார்க்கும் சமயம் மூச்சை ஆழமாக உள்ளிழுத்து வெளிவிடவும். உங்களுக்கு பணவரவு பன்மடங்காவதை வெகு விரைவில் உணர்வீர்கள். அன்பர்களே, இந்த ரெண்டு விஷயம் பண்ணலாம் அன்பர்களே. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த சிம்பிளை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த பேப்பர் இந்த அந்த சிம்பிளை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? பின்பு அதை வந்து என்ன பண்ணுங்கள், மடித்து உங்கள் பர்ஸில் இல்லைன்னா பணப்பெட்டி தினசரி வச்சுருங்க. வச்சுட்டு எடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை பார்த்துங்க, நல்லா பார்த்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கும்போது நல்லா மூச்சமாக உள்ளெடுத்து விடவும், விட்டுக்கிட்டே பணத்தை பற்றி நினைங்க அந்த சமயத்தில். ஓகேங்களா? இப்படி நினைக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்து பணம் மடங்கு பெருக ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கூடிய சீக்கிரமாகவே உணர ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நேயர்களுமே வந்து ரொம்பவும் ஒரு தாந்திரிகமான ஒரு மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. இப்போ பார்க்குற வீடியோ எல்லாருமே அவங்க வந்து இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்றத. ஏன்னா இந்த வீடு இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கு. அதனால தான் இந்த பதிவு நிறைய சக்ஸஸ் ஆனதுனால தான் இந்த உங்களுக்கு இந்த பரிகாரத்தை இந்த இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ முறையே இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்யுங்க. அடுத்து இன்னும் ரெண்டு சில மூணு விஷயங்கள் பர்ஸில் பணம் அதிக எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கிறதுக்கான ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்காக போடுறேன். வெயிட் பண்ணிட்டே இருங்க. இது part one video, part two video next வருது, மணி பர்ஸில் பணம் இருக்கிறதுக்காக. சரிங்களா? சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த வீடியோவை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. அடுத்த பதிவில் கண்டிப்பாக அடுத்த ரெண்டு பார்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.